Welcome to Channel7 Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குத்து ஷூட்டிங் ஸ்பாட். அதாவது நம்ம சிலம்பரசன், குத்து ரம்யா, கலாபவன் மணி இப்படி பல நட்சத்திரங்கள் நடித்த குத்து திரைப்படத்தில் என்னென்ன காட்சிகள்லாம் எந்தெந்த இடத்துல எடுத்தாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குத்து திரைப்படத்தில் வந்து இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து திருமயம் கோட்டை இருக்குல்ல, அதுக்கு கீழே இருக்க சத்யநாராயண பெருமாள் கோயில் அப்படின்றத ஒரு குடைவரை கோயிலுக்கு கீழே இருக்க தெப்பக்குளத்தில் இருக்கும். இந்த தெப்பக்குளத்தில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் ஒரு பாட்டுக்கு வருவாங்க இந்த குத்து படத்தில். அதில் வந்து போட்டு தாக்கு போட்டு தாக்கு அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டில் ஒரு சில காட்சிகள் நம்ம நிற்கிற இந்த இடத்துல டான்ஸ் ஆடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஓட்டு இல்லாத விலாங்க நீ விலாங்க.
இப்போ நம்ம திருமயம் தெப்பக்குளம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேலே ஏறினோம்னா ஒரு காலி கிரவுண்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துலையும் அந்த போட்டு தாக்கு பாட்டு சொன்னோம் இல்லையா, அதில் சில காட்சிகள் வந்து இந்த இடத்துலையும் எடுத்திருப்பாங்க. பின்னாடி வந்து அந்த மலை, அந்த கோபுரம் எல்லாமே நல்லா தெரியும்.
வரப்பாரு மீனா இப்ப வறுத்து வச்ச மீனா.
இப்போ நம்ம திருமயம் கோட்டைக்குள்ளே இருக்கோம். உள்ளே நுழைஞ்சோடனே என்ட்ரன்ஸில் இந்த பாறை இருக்கும். இந்த பாறைக்கிட்டையும் குத்து படத்தில் வந்து அந்த போட்டு தாக்கு பாட்டில் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. குத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த திருமயம் கோட்டையில் இந்த பீரங்கி மேலே ஏறுற அந்த படிக்கட்டு, ரம்யா கிருஷ்ணனும் சிம்புவும் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. எது அந்த போட்டு தாக்கு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சி இந்த இடத்துலையும் எடுத்திருப்பாங்க.
ஏ குப்புன்னு தான் பீரு போல.
குத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நம்ம வந்து அந்த படியில் உட்காந்து சொன்னோம் இல்லையா, அது கீழே இறங்குனோம்னா இந்த பொசிஷன்லையும் ஒரு டான்ஸ் நல்லாவே ஆடியிருப்பாங்க. போட்டு தாக்கு பாட்டில் வந்து ஒரு குத்தாட்டம் இங்கே இந்த இடத்துலையும் போட்டிருப்பாங்க.
பாரதத்தில் 10 கோடி பொண்ணு இருக்கு.
அதே மாதிரி குத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிற இடம் அந்த படிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்க இந்த பாறை. இந்த பாறையிலையும் இந்த பொசிஷன் தெரிகிற மாதிரி அந்த போட்டு தாக்கு பாட்டுலையும் நிறைய காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க.
அந்த இப்போ நம்ம சொன்ன பாட்டு இருக்கு இல்லையா, போட்டு தாக்கு பாட்டு, அது வந்து குத்து படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே ஒரு இடத்துல செட்டு மாதிரி வைக்க போகிறலாம் வச்சு செட்டு மாதிரி போட்டு டான்ஸ் ஆடியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் பாட்டு ஃபுல்லாமே வந்து இந்த திருமயம் கோட்டை, அதை சுற்றி அந்த தெப்பக்குளம், இப்படி தான் சுற்றி சுற்றி எடுத்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து குத்து படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டு எங்கெங்கெல்லாம் அந்த போட்டு தாக்கு பாட்டு எடுத்தாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.